இப்ப நாலாவது பாசுரம். பேய்த்தாயை முலை உண்ட பிள்ளை தன்னை வினை மறுப்பிற்கருங்களிற்றை பிணைமான் நோக்கின் ஆய்த்தாயர் தயிர் வெண்ணை அமர்ந்த கோவை அந்தணர்தம் அமுதத்தை குறவை முன்னே கோத்தானை குடமாடு கூத்தன் தன்னை கோகுலங்கள் தளராமல் குன்றமேந்தி காத்தானை எம்மானை கண்டுகொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. இதெல்லாம் கிருஷ்ணாவதாரத்தை தான் சொல்றாரு. இதுல பேய்த்தாயை புலை உண்ட பிள்ளை தன்னை அர்த்தம் சொல்லணுமா? பூதனையை கொன்றதை சொல்றார் அவன். பிணை மறுப்பிற் கருங்களிற்றை, பிணைனா ரெண்டு கொம்புகள் சேர்ந்த அழகான சின்ன யானை நம்ம பெருமாள் கிருஷ்ணனை தான் சொல்றார். பிணை மறுப்பிற் கருங்களிற்றை பிணைமான் நோக்கின் ஆய்த்தாயர் தயிர் வெண்ணை அமர்ந்த கோவை. இந்த பிணைமான் நோக்கின் மான் போன்ற கண்களை உடையவர்கள். பிணைனா ரெண்டு கண் இருப்பாங்கனால பிணை போட்டுக்கோ. இணை பிணையெல்லாம் ஒரே அர்த்தம் தான். பிணைமான் மான் போன்ற நோக்குடையவர்கள் அந்த ஆய்த்தாயர் தயிர் வெண்ணெய் அமர்ந்த கோவை. அவனுடைய தயிரையும் வெண்ணையும் அதில் நல்லா அமர்ந்துனா நிதானமாக சாப்பிட்டார் சுவாமி. அமர்ந்த கோவை, இதெல்லாம் திருடி சாப்பிட்டா கூட அவன் ஒரு ராஜா அப்படின்னு எழுதியிருக்கார். புரிஞ்சுங்களா? பிணைமான் நோக்கின் ஆய்த்தாயர் தயிர் வெண்ணெய் அமர்ந்த கோவை அந்தணர்தம் அமுதத்தை. அந்தணர்களுக்கு அவன் அமுதம். அந்தணர்னா யாரு? பெருமாள் கிட்ட நெருங்கிட்டே இருக்கிறவன் தான் அந்தணர். பக்கத்துல பக்கத்துல அணுகிண்டே இருக்கோம் நம்ம. அந்த அந்த அணர் ஆனா கடைசியை நாம நோக்கி போயின்னு இருக்கோம்னு அர்த்தம். அவர்கள் தான் அந்தணர். அந்த அந்தணர்தம் அமுதத்தை குறவை முன்னே கோத்தானை, குறவை ஆட்டத்தில் கோபிகளோடு தன்னை சேர்த்து கொண்டவனை. இதில் படிச்ச குறவை கோத்ததுங்க நாம படிச்சிருக்கோம். முன்னேனா கிருஷ்ணாவதாரத்தில் குறவை முன்னே கோத்தானை குடமாடு கூத்தன் தன்னை, குடங்களை வைத்துக் கொண்டு ஆடவல்லவன் கிருஷ்ணன். குடமாடு கூத்தன் தன்னை கோகுலங்கள் தளராமல் குன்றமேந்தி காத்தானை. இது கோவர்த்தனகிரியை எடுத்து மழையிலேருந்து அந்த கோகுலங்கள் ஆயர்பாடி காப்பாற்றினதை சொல்றார். வேற ஒன்றும் அர்த்தம் ஸ்பெஷல் இல்லை. கோகுலங்கள் தளராமல், தளராமல்னா அவர் நசிந்து போகாமல், தளராமல் குன்றமேந்தி காத்தானை எம்மானை கண்டு கொண்டேன். என்னுடைய எஜமானனை நான் பார்த்து விட்டேன். எங்கே? பிடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே. புரியுதா? கடல் மல்லை தலசயனத்தே உங்களுக்கு வந்திருக்கும் மனசுல இருக்கு. சேர்ந்து படிக்கலாமா? பேய்த்தாயை முலை கொண்ட பிள்ளை தன்னை பிணை மறுப்பிற் கருங்களிற்றை வினைமான் நோக்கின் அந்தணர்தம் அமுதத்தை குரவை முன்னே கோத்தானை குடவாடு கூத்தன் தன்னை கோகுலங்கள் தளராமல் குன்றமேந்தி காத்தானை எம்மானை கண்டு கொண்டேன் கடிபொழில் சூழ் கடல் மல்லை தலசயனத்தே.